வணக்கம். சுதந்திரபுரம் 40 ஏக்கர் பின்பகுதியில் வசிக்கும் அசோக் என்பவர் நீண்ட காலமாக கசிப்பு உற்பத்தி செய்தல் மற்றும் தேக்கு மரங்கள் வெட்டுதல் போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த சட்டவிரோத செயற்பாட்டிற்கு சுந்தரலிங்கம் ஜிகிர்தன் என்பவர் உடந்தையாக இருப்பதுடன் கணேசன் சீலா என்பவர் குறித்த கசிப்பினை அசோன்குமார் அயன் என்பவரிடமிருந்து பெற்று விற்பனை செய்வதாக கூறப்படுகின்றது. அத்துடன் இத்தகைய சட்டவிரோத செயல்களில் பாடசாலை மாணவர்களை ஈடுபடுத்துவதுடன் பாடசாலை மாணவர்களுக்கும் கசிப்பினை வழங்கி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. எனவே இத்தகைய சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.